ஹாய் எலே ஃபேமிலிஸ், ஏலே கப்பிள்ஸ்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ உங்களுக்கு தம்ப்லைன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு விதமான ஒரு வீடியோ அப்படின்ட்டு. ஒரு விதமான வீடியோ என்ன மாதிரி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு திங்ஸ் வாங்கி ஒரு பொருள் வாங்கியிருக்கோம் நம்ம. அது என்ன பொருள்னு காட்டுறோம் வீடியோவில். அதனால எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சாயங்காலம் நைட் நாங்கள் எல்லாம் என்னெல்லாம் பண்ணுறோம், எங்களோட சீக்ரெட் எல்லாமே இந்த vlogல காட்டலான் இருக்கோம்.
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
தூக்கவா
தர்ஷன் சைக்கிள் ஓட்டுறாரு. தர்ஷன் ஹாய் சொல்லு. அமுக்கு கால் அமுக்கு போடாவா? யார் வாங்கி கொடுத்த சைக்கிள் இது? ஏய் ஓட்டு, சீன் போடாம ஓட்டு, ஓட்டுடா, சீன் போடாம ஓட்டு. தர்ஷா ஓட்டுமா, தர்ஷா ஓட்டு.
அடுத்து
ஏ ரித்து பாய். ஓட்டு ஓட்டு, பயப்படாம ஓட்டு. வந்து சிக்னல் வந்துருச்சா? வரேன், ஓடி போறேன் பாருங்க.
ஏய் டேய் இங்க ஏய் போடா.
ஏ எங்க போற?
சரி, இன்னைக்கு நைட்டு வந்து டின்னர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறையா வந்து முட்டையில் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். தோசை மாவு இருக்குது, அப்புறம் பிரெட் வாங்கி வச்சு வச்சு வந்திருக்கோம். பிரெட் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. சரி, டீ முக்கி சாப்பிட்டுட்டோம் நம்ம. சரி, நைட் டின்னர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த மாவெல்லாம் ஒரு சட்டியில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்று மாவு ஊற்று. My assistant mister Sundar Ganesh மக்கா சிக்கா மாவு ஊற்றுங்க, டக்குன்னு ஊற்றுங்க.
சுக்காமக்கா.
அவனை பாருங்க, அழுவையை பாருங்க, கையில இருந்து ஒன்றும் பிடுங்கக்கூடாது. தர்சனை பார்த்துருப்பீங்க, அக்கா கூட விளையாட போயிட்டான். இன்னும் அக்கா கூட விளையாண்டுட்டு தான் இருக்கான்.
ஏன் அதில் மாவு ஊற்றுறோம்?
ஆ திங்க ஏ அதை இட்லி ஆகிட்டாங்க வேணுமா?
ஆமாம், இட்லி ஊற்றலாம்.
ஆஜி கொடுக்குறோம். அம்மா வீட்டில் இருக்கணுமா வந்து என்கிட்ட சப்பாத்தியுமே நான் செஞ்சு பேக் பண்ணி வச்சுருக்கேன், வீட்டில் செஞ்சது.
ஏம்மா ஒன்று போதுமா?
ஆ அதையும் தான்டா ஊற்று, எல்லாம் சாப்பிடுவோம்ல. அதனால் இன்னைக்கு சப்பாத்தியும் தான். இன்னைக்கு ஒரே வெரைட்டிஸாக இருக்க போகுது நம்ம. ஆமாம், சரி, மாவு வந்து ஊற்றி வச்சுட்டோம் நம்ம இந்த சைடு.
போடு.
அப்போ முதல்ல வந்து முட்டையை முதல்ல அவிக்க வச்சுருவோம். முட்டை குழம்புக்கு வந்து முட்டையை நம்ம அவிய வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. முட்டையை அவிக்கிறதுக்கு நவீன மிஷின் எங்கே? எங்கடா நவீன மிஷின் இருக்கா?
எல்லாம் ரெடியாக இருக்குது. இருக்கு,
இந்த அந்த சீஸை மட்டும் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வை, கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வேகட்டும்.
கட்டியாக தான் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி நம்ம இந்த அகாரோவோட எக் பாய்லரில் தான் நம்ம சமைக்க போகிறோம். ஸோ இதோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராண்டு. இதில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க, எக் பாய்லர் ஸ்ட்ரே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம எட்டு முட்டை வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெஜிடபிளில் எல்லாத்தையுமே ஸ்ட்ரீம் பண்ணிக்கலாம். அண்ட் அண்ட் முட்டையுமே இதில் உடச்சி ஊற்றி நிறைய பேர் கேக் மாதிரிலாம் வச்சு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுக்கலாம். அண்ட் இதில் மேனுவலுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், எவ்வளோ எவ்வளோ நிமிஷம் வேக வைக்கணும்னு சொல்லி அவங்களே மேனுவல் புக்கில் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது கூட வாரண்டி கார்டுமே இவங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து வாட்டரை மெஷர் பண்ணி ஊற்றுறதுக்கு வந்து நம்மளுக்கு மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு பின்னாடி நீடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நீடில் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து வாட்டரை வந்து நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். முதல் வந்து நம்ம முட்டையை தான் வேக வைக்க போகிறோம். ஸோ முட்டையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த எக் வந்து நல்லா பாயில் ஆகிறதுக்கு ஒரு குட்டியாக ஹோல் போட்டுக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த நீடில் வந்து இதுக்கு தான் யூஸ் ஆகுதுன்ட்டு. ஸோ நான் எல்லா முட்டையிலுமே மேலே குட்டியோண்டி ஒரு ஹோல் போட்டுக்கிறேன். அண்ட் இதில் உள்ள ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கலி ஆப்ரேட் பண்ணுறது தான். நம்ம ஜஸ்ட் ஆன் பண்ணாலே போதும், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வெந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆஃபே ஆஃப். ஸோ நாங்கள் வந்து எக் அழகாக பாயில் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக வெந்திருக்கு நீங்களே பாருங்கள். பாயில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து எக்கெல்லாம் ஊற்றி ஒரு சாண்ட்விச் மாதிரி பண்ணலான்னு சொல்லி பார்த்துருந்தோம். ரெண்டுமே சூப்பராக வந்துருந்துச்சு. அதோட ஃபுல் வீடியோ தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் இதோட லிங்க் அண்ட் கமெண்ட் ஃபஸ்ட்லேயே இதோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து முட்டையை வந்து நம்ம அவிய வச்சாச்சு. அடுத்து வந்து இந்த ப்ரெட்டுக்கு நம்ம பண்ணுவோம் தெரியுமா, அந்த ப்ரெட்டுக்கு பண்ணுறதுக்கு வந்து நம்ம இது பண்ணிப்போம். என்ன பண்ணிப்போம், அடிச்சுப்போம். முட்டையை அடித்து வச்சுக்கலாம் ஒரு கிண்ணத்தில் போட்டு. ஓட
நான் உடைக்க. எத்தனை முட்டை உடைக்க?
ஒரு ரெண்டு முட்டை மட்டும் ஓட, அப்புறம் தேவைப்பட்டு எடுத்துப்போம். என்ன
ஆனால் எப்போ அந்த பத்து முட்டை வாங்கினாலும் அந்த பத்து முட்டை அந்த நேரத்தில் முடிஞ்சிருதுப்பா.
நல்லா கலக்கிப்போம் நம்ம.
ம்
இங்கே பாரு வெந்துட்டுருக்கு. இது வந்து வெந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் அதுவே ஆஃப் ஆகிடும்.
நல்லா இருக்குல்ல?
நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடும். நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி தான், அதே மாதிரி தான் இருக்கும்.
பண்ணுற மாதிரி தான். முட்டையை வேக வைக்கிறதுக்குன்னு தனியாக கேஸ் எல்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இதாகவே பண்ணிட்டோம்.
காலேஜ் இருந்தாப்புல எலக்ட்ரிக்கலில் பண்ணிக்கலாம்.
எஸ் கரெக்ட்.
இப்படிதானே
ஆமாம், அப்படிதான். வந்துருச்சு.
பொங்கி வரல இதில். அதை கையை வச்சு பாரு, எவ்வளோ ஹீட்டாக இருக்குன்னு பாரு. நல்ல ஹீட்டாக இருக்குது.
தெரியுதுடா லூசு.
வெங்காயம்.
வந்து ஸ்டீமிங் ஆகிட்டுருக்கு. தோசைக்கு வந்து உப்பு போட்டு கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து எங்களோட ஸ்பெஷல் சாப்பாடு இன்றைக்கி என்னடா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சமைக்க போகிறோம்.
ம்
சமைச்சிருக்கோம். சமைச்சு வெரைட்டிஸ் தான் பண்ணுறோம். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நம்ம ப்ரெட்டை வச்சு தான் பண்ண போகிறோம். இதுக்கு பாதி போதுமா? ஓகே, இது போதும். இந்த இது போதும். ஓகேவா?
ம்
ப்ரெட் வச்சு தான் நம்ம டிஷ் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
என்ன
பாருங்கப்பா, எப்பா ராசா, அதை பண்ணும்போது பாருங்க.
சரி. ஓகே.
என்ன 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 நீங்கள் தானே சாப்பிட போறீள், நானும் தான்.
ஆமாம். ம்.
இது இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. நல்லா வரலாம், நல்லா வராமலையும் போகலாம்.
இதுக்கு என்னென்ன தேவைப்படும் அருள்மொழி?
இதுக்கு முட்டை சீஸ் ரெண்டு மட்டும்தான், வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா.
வேறு இந்த பிரெட்டெல்லாம் கணக்கு சேர்க்க வேணாமா?
ஆ ப்ரெட்டு முட்டை அவ்வளோதான்.
சொல்லிக் கொடுங்க, நாங்களும் எதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும்ல வீட்டில்.
நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, அக்கா குக்கிங் வீடியோ எடுத்தீங்கன்னா அருள்ஸ் வேர்ல்டில் போட வேண்டியதானக்கா, ஏன்க்கா இதில் போடுறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ குக்கிங் வீடியோ வந்து எப்படின்னா, இது வந்து நம்ம வந்து கப்புள்ஸாக பண்ணுற குக்கிங் விலாக்னால விலாகோட சேர்ந்து உங்களுக்கு வரும்.
ஓ, உங்கள் சேனலுக்கு இத்தனை நாள் வந்து நாங்கள் இல்லாமல் தான் வீடியோ எடுத்தீங்களோ?
சும்மா ஒரு நீ இருந்தால் எடுத்தேன், நீ இன்ட்ராக்ட் ஆக மாட்டேன் என்னோட சேனலில், பேசவே மாட்டேன்,
ஐயோ, இதில் வந்து கூட சும்மா நிக் சும்மா நிற்கிற. ஓ ஆ சரி, ஓகே.
அதனால சொல்கிறேன்.
கட் பண்ணுங்க.
ஓகேவா?
கட் பண்ண தெரியும்ல? Okay okay ma'am, okay okay
I know that man, you shut up your mouth, சட்டி பண்ண அவுட். ஸோ கொஞ்சம் வந்து ஆயில் வந்து லைட்டாக ஊற்றி, பட்டர் இருந்தால் பட்டர், ஆயில் இருந்துச்சுன்னா oil, just one one drops. Okay,
okay.
ஃபுல்லாக அப்படியே சுற்றி வச்சுக்குவோம்.
இது எங்கே வாங்கினது அருள்?
இதுவுமே அகார உலகம் வந்தது தான். நான் காமிச்சிருப்பேன்ல, முதல்ல காமிச்சிருப்பேன்.
சரி, ஓகே. என்ன தடவிட்டீங்களா? போதும் போதும். அடுத்து இப்போ ப்ரெட்டு தேவையானதை வைக்கணும்.
தடவியாச்சு. இப்போ இதில் வந்து ப்ரெட் வைப்போம்.
ஏய், இது ஒன்று இந்த சீஸ் பால் மாதிரி பண்ண போறீங்களா? அப்படியா?
தெரியாதுப்பா.
சரி, தெரியாமல் கேட்டேன், மன்னிச்சிருங்க.
ம் சரி சரி, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம.
சரி, நான் கட் பண்ணுறேன், நீங்கள் அப்புறமாட்டி செஞ்சுட்டு காமிங்க என்னென்னு.
ஓகே,
இப்போ ப்ரெட்டு வைப்பீங்க, அடுத்து என்ன வைப்பீங்க? சரி, வைக்கும் போது காமிப்போம்.
அடுத்து வாய் வாயில் வைப்பேன்.
சரி, பாய். இன்னும் முட்டை ஊற்றணுமா அது மேலே?
ம்
ஃபுல்லாவா? ஏய், என்ன அதில் கம்மியாக ஊற்றிருக்காரு நம்மளே.
இருங்க இருங்க, அளவு பார்த்து தான் ஊற்ற முடியும்.
ஓ, லெவல் லெவல் அதில் ஊற்றுங்க, அதில் நிறையா ஊற்றுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம நிறைய ஊற்றிட்டோன்னா.
இதை நினச்சி பார்க்கும்போது முட்டை அப்படியே ஒரு மாதிரி ஃபுல்லாக அப்படியே கரண்டி கரண்டி ஆம்லேட் மாதிரி ஆயிரும் போல இருக்கே. வெங்காயம் போடுறீங்களா?
ம் இப்போ வெங்காயத்தை கட்டி விட்ட சொன்னேன்.
இதில் ஊற்று, ரைட்டில். ஆ, கீழே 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 கீழே.
You bloody bugger bullshit man.
கொஞ்சம் நல்லா உடச்சி போடுங்க, உடச்சி போடுங்க. அப்படியே போடாதீங்க, உடச்சி போடு. நல்லா பெருசு பெருசாக இருக்கு வெங்காயத்தை ஊற்று.
வாயில தானே போக போகுது உங்கள் வாயில.
ம் சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
சாரி,
பாருங்க, விதவிதமாக ஏதோ பண்ணுறா. ப்ரெட்டு, வெங்காயம், முட்டை, தக்காளி. ம் இப்போ அடுத்து சீஷும் சீஷை கட் பண்ண தெரியாமல் ஒரு மேடம் கட் பண்ணிட்டு இருக்காங்க.
கட் பண்ணிட்டேன்.
சீஷ் சீஸ் வச்சு சாப்பிடும்போது அப்படியே பீஸா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
பீட்சாலாம் வந்து சீஸை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுவோம்.
கொஞ்சம் போடு.
போதும் போதும்.
மூணு போட்டால் எப்படி பத்தும்?
நாலு போடுவோமா?
ஒரே பீஸாக வெட்டி போட்டால் அது பாட்டு உருகிரும்.
ஏ ஒரே பீஸாக போட்டால் ஒரே ஒரு சைடு இருக்கும்ல. இப்போ நாலு போட்டிருக்கோம்.
எனக்கு வயிற்று வேறு பசிக்குது, இதை பார்த்தோன்னே சாப்
வயிற்று உடனே உனக்கு பசிச்சிரும்டா. டேய் டேய்
சாப்பிடணும் போல இருக்கு.
My son Darshan
Darshan எதுக்கு வந்திருக்கான்,
எதுக்கு வந்திருக்கான்? அப்பாவும் அம்மாவும் என்னடா திங்கிறாங்க, என்னடா பண்ணுறாங்க பார்க்க வருவான் அடிக்கடி.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க வந்திருக்கான்.
நான்
ஆக்சுவலி அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. தூங்கினவன் தூக்க போனவன் எந்திரிச்சு வந்துட்டான்.
சாப்பிடு பார்த்து சாப்பிடு. வேணாமா?
விடு விட வேணாச்சு.
முட்டை வேணுமா?
முழு முட்டை கேட்பான் தானே.
ஒரு தட்டு எடு. இந்தா தட்டு வேணுமா? சரி சாப்பிடு, முட்டை சாப்பிடு, சாப்பிடுமா. பிச்சு.
தர்ஷனுக்கு பொட்டு வச்சுருக்கான். எங்கள் அம்மா சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அழகாக இருக்குல்ல? சரி, இவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி பொட்டு வச்சு அழகு பண்ணி பார்க்க முடியும்.
ம் ஏய் சாப்பிடு தர்ஷா, இப்படி சாப்பிடு, கடி
ஒரு வயசுக்கு மேலே பொட்டு வச்சு அழகுபடுத்தி பார்க்க முடியாது.
சாப்பிடு,
சாப்பிட விட்றா.
சாப்பிடுமா. தீ காயம் பட்டுருச்சு அருள்மொழிக்கு.
இடுக்கி எரியுது.
தேவையில்ல
புகை வந்து பட்டுருச்சு. காயம் தீப்படலை, அந்த புகை வந்து பட்டுருச்சு கையில் ஒரு மாதிரி.
புகை, அந்த ஹீட்டு.
அது வந்து எரியுது, அப்படியே வீங்கிரும் போல.
இந்த ஐஸு ஐஸ் பெட்டிக்குள்ள கை வை.
குடு குடு.
இந்த ஐஸ் வை. சரியா?
கூலிங்கே இல்லை, ஐஸ்.
அதில் உள்ளே வைக்க சொன்னேன், இதில் வைக்க சொல்ல, ஃப்ரிட்ஜில் வை. ஆ அதில் வை மேலே. சரியா?
ஆ, அது ரொம்ப எரியும்டா.
வாவ்,
ஆ
எதிரு
வாவ், ஏய் செம்ம.
மக்க வா
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
லைட்டாக மறைக்காத.
டண்டனக்கா ரெசிபி எடுத்து சாப்பிட்றாத ப்ளீஸ், நான் டென்ஷன். ஏய் அப்படி
சரி, ஒரு என்ன இருக்குன்னா பாருங்க தெரியும்.
இப்படி இப்படி திருப்பி போடணும், அப்போ தான் தெரியாது. இப்போ பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. ம் வாவ், க்யூட், நல்லா இருக்கு. ஏய் இருடா. ஏம்மா என்ன இப்படி நூலாக வர்றதெல்லாம் காட்டாம விட்டுட்ட? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம் வாயிலெல்லாம் போட்டிருக்கேன்.
ம்
ம்
சூப்பராக இருக்கா?
அடிபொலி.
Thank you. தர்சனுக்கு ஒன்று கொடுத்துரு, அதை கொடுத்துரு. ஷேர் பண்ணிக்கோங்க ரெண்டு பேரும். காமிச்சிடாத தயவு செய்து, ஜட்டி போடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அம்மாட்ட கொடுத்தாச்சு, பார்த்துருப்பீங்க. இன்னொன்று அண்ணிட்ட கொடுத்துட்டேன். தம்பி தூங்கிட்டு இருக்கான் ரூமில்.
ப்ரௌனி எல்லாம் ஈஸியாக பண்ணலாம் போலயே,
அதுதான் நானும் யோசித்தேன்.
நல்லா பண்ணலாம்ல.
நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, என்னோட சேனலில் பண்ணுவோம். இப்போ பாருங்கள்,
My God, எனக்கு வாய் வருது.
உனக்கு தான் தான் இது சூடாக இருக்குது, அதனால் நீ சாப்பிடு.
சாப்பிடு.
சாப்பிடு, மொத்தமாக அப்படியே வாயில போடு.
தக்காளி
இந்தா, how is it?
பண்ணியா?
நீ பண்ணியா? நீ எங்கே பண்ண?
இவ்வளோதான் நான் தானே பார்த்துக்கிட்டேன்.
அட பார்த்துக்கிட்டதெல்லாம் வேற, பண்ணது நான்.
மேடத்துக்கு வந்து எல்லாம் நான் தானே பண்ணது. முட்டை போட்டது எல்லாமே ஓகே தானே. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தோசை சப்பாத்தி இருக்குது.
பையில
அதுக்கு மேக்ஸிமம் வந்து புளிக்குழம்பு நல்லா இருக்கும்.
அதில் எதனால வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
தோசை எங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும் ஆக்சுவலி. ரெண்டாவது முட்டை, அருள் பண்ணுற முட்டை குழம்பு பிடிக்கும். சில இடத்துல தான் ரொம்ப தனியாக பண்ணிடுவாங்க. ஆனால் சில இடத்துல வந்து வீட்டில் தான் பண்ணும்போது நல்லா பண்ணிடுவாங்க.
அது நம்ம மட்டும் இருந்தால் கட்டியாக பண்ணலாம், இல்லாத இருக்கும்போது தனியாக தான் பண்ணலாம்.
இப்போ கட்டி அங்கே பாருங்க, குழம்பு எடுத்து அப்படி ஊற்றினாலும் அப்படி கட்டியாக இருக்கும் முட்டை. ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, நல்லாயிருக்கு.
கிண்டாத, சாப்பிட்லாம்.
சாப்பிடும்போது பண்ணலாம். அடுத்து வந்து நாங்கள் அந்த இதில் வந்து இந்த அகரோ இதில் பண்ணதில் முட்டை வந்து அடுப்பில் பண்ணதுக்கும் இது பண்ணுறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க.
அகாரோ
அடுப்பில் பண்ணது ரொம்ப லேட் ஆகுது. ஆனால் இதில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நல்லா முட்டை அடு வெந்துடுது, நல்லா இருக்குது.
வெந்துருது.
நிறைய வெட்டி போட்டிருக்கேன், ரெண்டு தான் அடுப்பில் போட்டிருக்கேன், வெந்துக்கிட்டே இருக்குது, அது பாட்டு கொதிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் இதில் ஈஸியாக பண்ணிடுறோம், சிம்பிளாக முடிஞ்ச எட்டு முட்டை வைக்கலாம், பக்காவா எல்லாம் நல்லா பர்ஃபெக்ட், சூப்பராக இருக்குது.
சரி, உப்பெல்லாம் இருக்கா? ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிடு.
அதில் பண்ண முட்டையை தான் குழம்பா வச்சுட்டோம். ஸோ ரெண்டுமே ஒரே வேலையாக முடிஞ்சிச்சு.
அப்படியா?
இதில் முட்டையை பண்ணுறோம், முட்டை குழம்பு வச்சுட்டோம், ஒரே வேலை.
நைட் எப்பயுமே இப்படி தான் போகும். நம்ம சமைப்போம், இல்லாட்டி எங்கள் அண்ணி சமைப்பாங்க, இல்லாட்டி அம்மா சமைப்பாங்க.
அதான் சமைச்சிட்டு மேடம்.
ஏதாவது ஸ்பெஷலாக இருந்தால் நான் சமைப்பேன். ஏன்னா ஸ்பெஷல், நான் ரொம்ப ஸ்பெஷல்.
ஆனால் தம்பி வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டான். அந்த முட்டை கேக்கு மாதிரி இருக்கா, ஸோ கேக்குனாலே குழந்தைகளுக்கு பிடிக்குமா, அது கேக்கு மாதிரி இருக்கனால அவன் திருப்பி திருப்பி பிரெட்டு வேற போட்டிருந்தோம்.
முட்டைக்கே நல்லா விரும்பி சாப்பிட்டான்.
ஸோ திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தான்.
சீஸ் போட்டிருந்தோம் அதெல்லாம்.
ஆமாம்.
ஸோ இது வந்து எப்படின்னா திரும்ப
ஸோ அது வந்து நாளைக்கு பண்ணுவோம், உன் சேனலுக்கு வேணால் பண்ணி போடுவோம். ஏன்னா நாளைக்கு கண்டிப்பாக பண்ணுற மாதிரி இருக்கு. ஏன்னா தம்பி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கான் அந்த ஒரு காரணத்துக்கு வந்து.
அவன் சாப்பிடல, அதை வேற எல் கரெக்டாக எல்லாரும் சாப்பிட முடியும் திரும்ப வந்து கேட்குறான்.
ஆமாம், சாப்பிட்ட பிறகு.
அவன் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவான். ஸோ அடுத்து வந்து இன்னைக்கு நைட், அதாவது நாளைக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பர்த்டே, பிறந்த நாள். ஸோ அதனால இன்னைக்கு நைட் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதை வந்து நீங்கள் என்னைக்கு பார்ப்பீங்க? இந்த வீடியோக்கு அப்புறமா தான் பார்ப்பீங்க. இந்த இது இந்த vlog வீடியோக்கு அப்புறமா உள்ள வீடியோவில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்
அண்ட் நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நிறைய பேர் சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது. ஆனால் நிமிஷம் வாட்ச் டைம் வந்து ஃபுல்லாக பார்க்குறீங்க. ஸோ அதனால் எந்த மாதிரி வீடியோ போடலாம். ஸோ நாங்கள் போடுற வீடியோ எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். சேலஞ்ச் வீடியோக்கு முக்கியமாக மோஸ்ட்லி நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.